Sir வணக்கம் sir. Ranipet low budget Saravanan bus பாருங்க. இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒம்பது வண்டி கொடுத்துட்டேன். இன்றைக்கி மட்டும் ஞாயிற்றுக்கிழமை காலைல வந்து அண்ணன் பார்த்தீங்கன்னா ரொம்ப தங்கமான குணம். எங்கள் அண்ணன் இதுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு வண்டி எடுத்தார், வச்சு ஓட்டின்ட்டு இப்போது சூப்பர் நச்சுன்னு நறுக்குன்னு பதினொன்று ஒரே ஓனரு அட்டாசத்துறாரு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அண்ணனை. எங்கள் அண்ணன் ரொம்ப பிடிக்கும். எந்த ஒரு எதிர்பார்ப்புலாம் இருந்தால் சரவணன் சொன்னால் காட்டாங்கன்னா பணத்தை எடுத்து கொடுத்துட்டு போயினே இருப்பார். இதான் வேலை வருது, வருவார் கொடுத்துட்டு போயினே இருப்பார். நல்ல மனசு, நல்லா அக்காவும் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். அண்ணன் வந்து சென்னையில் போய் வேலை வேலை செய்கிறாரு. எப்போனா வாரத்துக்கு ஒரு வண்டி எடுப்பார். நல்லா இருக்கணும், பொறுமையாக இருந்து நல்ல வண்டியை மாட்டுச்சு. அண்ணன் ராணிப்பேட்டை மாவட்டம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வேலம். அண்ணன் எங்கேருந்து இருந்தால் சொல்ல பாரு, எங்கேருந்து சொல்லண்ணா.
நாங்கள் கார் எடுக்கிறதாவே ஐடியா இல்லை. திருச்செந்தூர் முருகன் கார் அண்ணன் ரொம்ப நாளாக தெரியும் நம்மளுக்கு பழக்கம். ஏற்கனவே ஒரு காரு ஒரு புல்லட்டு கொடுத்தாரு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி வேறு வேலையாக அங்கே வந்தேன். சரி அப்படியே பார்த்தோம்னா மாட்டிச்சு. கரெக்டாக அண்ணனுக்கு சொல்லி வச்சுருந்தேன். அவர் வந்து நல்ல மாதிரியாக வந்து பண்ணி கொடுத்தாரு.
அலை அளவில் தானே
ஆ அலாய் வீலு செட்டு எல்லாமே நல்லா இருக்குது. சூப்பர் வண்டி. அது ரொம்ப நாளாக இருக்கும். நானும் அது ஓடுறது இல்லை, வீட்டில் தான் வச்சுருப்பேன். ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப நன்றி அண்ணன்.
பாருங்க. எல்லாரும் வாங்க, கண்டிப்பாக தரேன். அண்ணன் மாரி மனசு யாருமே வரவே வராது. ரொம்ப தங்கமான குணம். எப்படி சொல்கிறது இல்லை, வார்த்தையே கிடையாது. ஏன் சொல்லிட்டேல, நான் ஒரு இடம் வாங்குறதுக்கு போனேன். அப்போ இடம் வாங்குறதுக்கு போனேன் பாருனாக்கா அவங்க ஊர் பக்கத்தில் தான் அந்த இடமே. அப்போ இடம் வாங்க சொல்ல எனக்கு இல்லை, அது கூட ஒருத்தர் தெரிஞ்ச ஃப்ரெண்டுக்கு வாங்கி கொடுவோம். அப்போ பார்த்தா அதோட அந்த இடத்துல ஒரு விலங்கு இருக்குது. அந்த விலங்கத்தில் எப்படி பார்த்தாலும் ஒரு நான் ஒரு முப்பது லட்ச ரூபா நான் வாங்கி கொடுத்துருப்பேன். இன்னைக்கு எங்களை காப்பாற்றி விட்டது அண்ணன் தான். உண்மையிலே ரொம்ப தங்கமாக. ஏன் சொல்லிட்டேன்னா எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அவர் சொன்னார், ஆனால் இதில் இடத்துல விலங்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு மணிகாரை பிடிச்சி இவர் வந்து சொல்லி பார்த்து செக் பண்ணால் உண்மையிலே இருக்குது, அதில் விலங்கு இருக்குது. ஆனால் பார்த்து வாங்க. நாலு பேருக்கு என்னை விட வயசில் சின்னவங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களா நாலு பேரை கேட்டு விசாரித்து அந்த பொருள்களை எடு வாங்குறதுங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி நான் முப்பது லட்ச ரூபாய் என்னை நம்பி கொடுத்தாங்க. ஆனால் கொடுத்தா நானும் ஏமாந்துருப்பேன், அவரும் ஏமாந்துருப்பார். என் அண்ணன் எங்களை காப்பாற்றி விட்டார். ரொம்ப தங்கமான மனசு. இதுமாரி எல்லோரும் உதவி செய்யணும்னு எண்ணம் வரணும். சூப்பர் உண்மையிலே. இன்றைக்கி முட்டாள் யார் கேட்டாக்கா ஏமாத்துற முட்டாள் கிடையாதுங்க, ஏமாந்து போகிறோம் தான் முட்டாளாகுது. ஆனால் நாங்கள் ஏமாந்துட்டு இருப்போம். நாங்கள் அதில் எங்களை காப்பாற்றி விட்டு எங்கள் அண்ணன் தெய்வம் உண்மையிலே அவர். நான் பரவாயில்லைங்க, ஏதோ சம்பாதிச்சு பண்ணல. என்னை நம்பி வந்தவங்க ஏமாத்துறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குங்களா. அதில் அந்த இடத்துல எங்களை வந்து ரொம்ப எந்த வில்லங்க இல்லாமல் வேணான்னு அந்த இடம் வாங்காதன்னு சொன்னவொடனே நான் கம்முன்னு வந்துட்டோம். என்னண்ணா ஒரு வருஷம் இருக்குமாண்ணா, நம்ம ஒரு ஆறு மாதம் இருக்குமாண்ணா, ஆறு மாதத்துக்கு முன்னே நடந்தது இந்த விஷயம்.
ஆறு மாதம்.
பார்த்து உஷாராக இருந்துங்க, சூட்சமாக நடந்துங்க. கஷ்டப்படுற சம்பாதி காசு இதில் நம்ம ஒன்றும் மரத்துலேருந்து உரின்னு வரல காசை. அதனால் பார்த்து உஷாராக நல்லா இருந்துங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார். அப்படி
பாருங்க, அட்டகாசமாக வேலை போது பாருங்க. நீங்களும் வாங்க, கம்மி கம்மி ரேட்டில் கார் எடுத்து பாருங்க. பாருங்க, ஐட்டம் பாருங்க, சும்மா கெத்தா மாசா தூசா போகுது பாருங்க.
ரைட், நான் பார்த்துறேன். ஆளுண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. ஆ நேரா நேராண்ணா நேரா நேரா பாருங்க. திருப்பூர் அவினாசி போது பாருங்க, சூப்பராக வண்டி நச்சுன்னு.
சார் வணக்கம் sir. Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவாக செம கார்ஸ்.
ஆற்காடு திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்.
இருங்க இருங்க. இது என்னன்னாக்கா இந்த வண்டி பார்த்தோன்னாக்கா விலையே ரொம்ப கம்மியாக ரேட்டு கொடுத்து பாருங்க. ரெண்டு ரூபா ரெண்டே கால் ரூபா சொல்லியிருந்தேன். அண்ணன் சீப் அண்ட் பெஸ்ட்டில் எத்தனை ஒன்று ஒன்றா ரூபாய் கேட்டார். முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்த பாருங்க. பதிமூணு மாடல் யாருமே தர மாட்டாங்க. பணத்தை கண்ணில் காமிச்சு எடுத்துட்டா பாருங்க. கம்பல்சரி DO DO பண்ணி நான் குத்துருவேன். அண்ணன் எங்கேருந்து வர, எட்டு மணிக்கு வந்தால் சொல்லுவார் பாருங்க. எங்கேருந்து வர சொல்லுண்ணா.
அரியலூர்லேருந்து வரேண்ணா. வந்துட்டு ஏழரை மணிக்கு காலைல வந்தேன். இங்கே ஒரு ரெண்டு மணிக்கெலாம் இங்கே வந்து சேர்ந்துட்டேன் வந்துட்டு.
எப்படிண்ணா இது வண்டியா?
சூப்பராக இருக்குண்ணே.
டச் ஸ்க்ரீன் செட்லாம் இருக்குதா?
ஆ இருக்குண்ணே, கேட்கலாம், சூப்பராக இருக்குது.
பாட்டெலாம் கேட்டு போலாமா? சொல்ல எங்கேருந்து வர சொல்லுண்ணா. இந்த பொண்ணா நீயே பேசு, எங்கேருந்து வர சொல்லு.
அரியலூர் மாவட்டத்துலேருந்து வரேங்க. நாங்கள் ஆற்காட்டில் இருக்கோம். திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் கன்சல்டிங் வந்து வந்திருக்கோம்.
ஆ
வண்டியை பார்த்தா வண்டி பிடிச்சிருந்துச்சி, நல்லா இருக்குது வண்டி, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. வண்டி பிரமாதமாக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது.
எல்லாரும் வரலாமாண்ணா? எல்லாரும் வரலாமா?
இல்லதுங்க
எல்லாரும் வண்டி.
எல்லோரும் வரலாம்.
எல்லாரும் வரலாம், நீங்கள் தாராளமாக பயப்படாமல் வரலாம்.
இன்னும் ஃப்ரெண்டெல்லாம் இருக்காங்க.
அண்ணனை நம்பி வரலாம்.
அப்போ நான் ஒரு கார் வாங்கி நான்
விலை விலை கம்மியாக அண்ணனை அண்ணன் நம்பி நீங்கள் வரலாம். விலை கம்மியில் வாங்கி தருவாப்புல.
அப்போ நான் ஒரு கார் ஒன்று வாங்கலாமாண்ணா?
தாராளமாக வாங்கிக்கலாண்ணே. நீங்கள் வாங்குங்கண்ணே. என்ன வாங்கலாமான்னு கேட்குறீங்க, வாங்குங்கண்ணே. ரொம்ப நன்றிண்ணே,
பாரு, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க.
ரொம்ப நன்றி.
நன்றி வணக்கம் சார். வணக்கம் sir. Ranipet low budget Saravanan bus பாருங்க. அட்டகாசமாக இன்னைக்கு வருங்க பத்து வண்டி ஒரே நாளில் ஞாயிற்றுக்கிழமை பத்தாவது வண்டி. அண்ணன் மொத மொதல் ஆஃபீஸ் கடைக்கு வந்தார். இவர் கைராசி கைராசி தான். கடா கடா கடான்னு போயினே இருக்குது வண்டி. எல்லா வண்டியும் குத்துட்டேன். கிட்டத்தட்ட கொஞ்சம் வண்டி தான் இருக்குது, மிச்சம் வண்டியில் அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பானாவர் பக்கத்தில் காட்டு பாக்கமாண்ணா, காட்டு பார்த்து வந்துருக்காரு. கிட்டத்தட்ட இவர் வந்து அவங்ககிட்ட என் கடைக்கு மட்டும் ஒரு ஆறு ஏழு முறை வந்து போயிட்டார். அதாவது வண்டி வந்து பார்க்குறான்னா எனக்கு மனசு பட்டு நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த வண்டி சொல்லுவேன். எனக்கு மனசு சரியில்லை, இன்றைக்கி அண்ணன் கிட்ட எடுத்து போட்டு ஒரு ரவுண்ட்லாம் ஓட்டி காமிச்சிட்டு நல்லா இருந்துச்சு எடுத்து நான் சொல்லி எடுத்துட்டாரு. இந்த ரேட்டு கரெக்டாக அசந்து போயிடுங்க. ரெண்டாயிரம் ரூபா ஃபஸ்ட்டு சொன்னாங்க கஸ்டமர். இந்த வண்டி வாங்க மூணு ரூபா சொன்னாங்க. பதிமூணு மாடல் ஒரே ஒன்று யாருமே தர மாதிரி ரேட்டுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டில் அண்ணன் கேட்டதை ஸ்டார்ட்டு ஒன்று அறுபது ஒன்று அறுபது கேட்டார். முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்த பாருங்க. அண்ணன் எங்கேருந்து வந்தால் எடுத்து மாதிரி சொல்லுவா பாருங்க. சொல்லுங்க, எங்கேருந்து வர சொன்னேன்
நான் காலைல ஒரு ஒம்பது மணிக்கு வந்தேன். நம்ம திருச்செந்தூர் முருகன் கோ கார்ஸ்க்கு வந்தேன்.
sir?
நம்ம சரவணனை பார்த்தேன். ஒரு நாலஞ்சு வாட்டி வந்தேன் நானுங்க. பத்து வாட்டி கூட வந்திருக்கேன். மனசு பிடிக்கல. இன்றைக்கி வந்தது மாதிரி மனசு பிடிச்சது. அண்ணன் பார்த்து பேசி சூப்பராக எடுத்து வச்சாங்க, கொடுத்தாங்க. நிறைய பேர் வாங்க, நீங்கள் இன்னும் நிறைய பேர் வாங்க, அண்ணங்கையில் வாங்க.
Okay
மனசு திருப்தியாக சரவண அண்ணா மனசு எப்படி இருக்கோ அது மாதிரி எடுத்து கொடுப்பாங்க. நீங்கள் எல்லாம் வாங்க, சரவணா நம்பி வாங்க.
okay ஓகேண்ணா, ஓகே ஓகேண்ணா சொல்கிறேன். இப்போ அண்ணன் தான் ஹைலைட்டு. இவரு வந்துக்கிறாரு. சொன்னா இவரு ஒரு வண்டி எடுக்க போறாரு. சொல்ல எங்க தர சொன்னா.
பானாவரம் பக்கத்தில் காட்டு பக்கத்துலேருந்து வரேங்க. வண்டியை வந்து பார்த்தோம், நல்லா பிடிச்சிருந்தது. ஒரு நாலஞ்சு வாட்டி வந்தோம், அப்போ செட் ஆகலை. இப்போ வந்து மனசு பிடிச்சிருந்தது. ரேட்டு அதுக்கு ஏற்றபடி நல்லபடியாக கொடுத்தாரு அண்ணன்.
ஓகே ஓகே
அது சூப்பராக இருந்தது. இன்னும் வரணும், இன்னும் வரணும், எல்லாம் வரணும், நல்லா செய்யணும், நல்லா செய்வார்.
எல்லாரும் வரலாமா?
ஓகே.
பாருங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. வண்டி விற்க சொல்ல ஒரு சின்ன ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்க. காலையில் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், நல்லா கேட்டுங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், ஒரே ஒரு அப்பா தான். அவர் என்ன பண்ணார், வீல் சேரில் தள்ளி வந்தாங்க. தள்ளி வந்து வீல் சேரில் இருக்கிறாரு, கை காலெல்லாம் தொங்கிட்டு இருக்குது. காதில் பார்த்தா, கையில் பார்த்தாக்கா மோந்திரம் செயின் எல்லாம் போட்டுக்கிறாரு. சுற்றி பார்த்தா எல்லாருமே நிற்கிறாங்க, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் சுற்றி நிற்கிறாங்க. வானா செல்ஃபி எடுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க அப்பா காட்ட சொல்கிறாங்க. மூஞ்சி ஒரு பக்கம் திருப்பிக்கின்னு இப்படி செல்ஃபி எடுக்கிறாங்க. மூஞ்சியே காட்ட மாட்டாங்க சேர்ல உட்காரு. என்னடான்னு கேட்டாக்கா நான் வெள்ளம்பான்றாரு. எப்படியா நான் வெள்ளம், சுற்றி நிற்கிறதா எல்லாம் ஈங்கன்றாரு. என்ன பண்ணுறது பாருங்க, மனசு நொந்து போய் சொல்கிறாரு என்கிட்ட கோயிலுக்கு போக சொல்லும். அந்தமாரி நீங்கள் அண்ணன் தம்பிகளோட வெளி ஆளுங்களை நம்பி நல்லா வாழ்ந்துருங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார்.
பாருங்க, அட்டகாசமாக பணப்பாக்கம் பானாபுரம் பணப்பா பணப்பாக்கம் போது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. நீங்களும் வாங்க, கம்மி கம்மி ரேட்டில் எடுத்துன்னு போங்க. நன்றி, வணக்கம்.